பாசத்திற்குரிய மாதா டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இன்றைய திருப்பாடல் நூற்றி பதிமூன்று, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஐந்து முடிய. பல்லவிலேயே ஆண்டவரது பெயர் வாழ்த்த பெறுவதாக என்று நாம் தியானிக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் சாதாரண ஒவ்வொரு மனிதனுடைய பெயரே நன்றாக சிறந்து விளங்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். இந்த உலகத்தையெல்லாம் படைத்த, ஒவ்வொரு நாளும் காத்து வருகின்ற நம்முடைய யாவே இறைவனுடைய பெயர் எவ்வளவு புனிதமானது. இயேசு என்கின்ற பெயர் எவ்வளவு வல்லமை மிக்கது. பரிசுத்த ஆவியானவர் என்கின்ற பெயர் எவ்வளவு பரிசுத்தத்திலும் பரிசுத்தமானது என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் அறிந்து நம்முடைய சொல்லால், நம்முடைய பேச்சால், நம்முடைய செயல்களால் ஆண்டவராக இறைவனை பெருமைப்படுத்துவோம். அதைத்தான் இன்றைய திருப்பாடல் நூற்றி பதிமூன்றில் ஆண்டவருடைய இரக்கத்தையும் ஆண்டவருடைய பெயரையும் பெருமைப்படுத்துங்கள், போற்றுங்கள், ஆராதியுங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. முதல் வார்த்தையிலேயே அல்லேலூயா, ஆண்டவரின் ஊழியர்களே அவரை புகழுங்கள், அவருடைய பெயரை போற்றுங்கள். முதல் மூன்று வசனங்களை நாம் தியானித்து பார்க்கின்ற போது கடவுள் மீது விசுவாசம் கொண்ட ஒவ்வொரு ஆன்மாவும் கடவுளுடைய இரக்கத்தையும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு மிகுந்த ஆசீர்வாதத்தால் நிரம்பி, கடவுளுடைய ஆவியானவரால் நிரம்பி, ஆண்டவருடைய ஊழியர்களே நீங்கள் எப்போதும் அவரை போற்றிக்கொண்டே இருங்கள் என்று இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் நமக்கு விளக்கம் தருகிறார். ஒரு சின்ன உதாரணம் பார்க்கின்ற போது, எருசலேம் தேவாலயத்தில் காலை நேரங்களில் ஆண்டவரை துதித்து துதித்து பாடுவார்களாம். அதே வேளையில் நீங்கள் பாருங்கள், ஒரு சில உதாரணங்கள் பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கின்ற போது தாவீது அரசர் போருக்கு செல்கின்ற போது எங்கெல்லாம் வெற்றி அடைந்தாரோ தன்னுடைய வெற்றியை கொண்டாடுகின்ற விதமாக ஆண்டவராக இறைவனுக்கு பலி ஒப்பு கொடுத்து ஆண்டவரை துதித்து போற்றுகின்றார். அவருடைய மகனாகிய சாலமோன் அரசரும் இதோ எருசலேம் தேவாலயத்தை கட்டி எழுப்பி பலிகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஆண்டவரை, ஆண்டவருடைய ஊழியர்களை எல்லோரும் சேர்ந்து என்னோடு ஆண்டவரை போற்றுங்கள், அப்போது அவருடைய துதியை கேட்டு நான் உன்னை மிகவே ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவராக இறைவன் குறிப்பிடுகிறார் சாலமோன் அரசரை பார்த்து. மிகப்பெரிய ஒரு மிகுந்த உயர்ந்த இறைவாக்கினார் இருக்கின்ற மோயசனை பாருங்கள். இதோ செங்கடலை கடந்த பிற்பாடு நீங்கள் குறிப்பாக விடுதலை பயண புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து பதினைந்தாவது அதிகாரம் வரைக்கும் வாசித்து பாருங்கள். அதில் மோயிசன் செங்கடலை கடந்த பிற்பாடு மோயிசனுடைய வெற்றி பாடல் என்றே அவர் மிகப்பெரிய ஆச்சரியமான கடவுளை நோக்கி அந்த வெற்றி பாடலை பாடுகின்றார். சரி, இந்த திருப்பாடல் பழைய ஏற்பாட்டில் பார்க்கின்ற போது மோயிசன் வெற்றி குறித்து பாடுகின்றார். நம்முடைய ஆதி திருச்சபையிலும் இயேசு ஆண்டவர் உயிர்த்தெழுந்து விண்ணுலகம் சென்ற பிற்பாடு ஆதி திருச்சபையில் இந்த திருப்பாடல் நூற்றி பதிமூன்றையும் ஆண்டவரை குறித்து துதித்து பாடியிருக்கிறார்கள். அதே வேளையில் பாஸ்கா புகழுரையாகவும் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். இதோ ஆண்டவர் இயேசுனுடைய உயிர்ப்பு பெருவிழா அன்று ஆதி திருச்சபையில் இந்த பாடலை பாடியிருக்கிறார்கள் என்பதை விவிலிய அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஆக முதல் மூன்று வசனங்களை பார்க்கின்ற போது ஆண்டவருடைய பெயர் வாழ்த்த பெறுவதாக, கீழ்த்திசை முதல் மேற்றிசை வரை ஆண்டவருடைய பெயர் என்றென்றும் வாழ்த்து பெறுவதாக. உலகினுடைய ஒரு கோடி முனை முதல் மறு கோடி முனை வரை ஆண்டவராக இறைவனுடைய புகழ் என்றென்றுமே போற்றப்படுவதாக என்கின்ற நம்முடைய பைபிளுடைய வார்த்தைக்கு ஏற்ப இன்றைய நாளில் நாம் ஆண்டவரை துதித்து போற்றி ஆராதனை செய்து நாம் மகிமைப்படுத்துவோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, நான்காவது இறைவசனத்தை பார்க்கின்ற போது, மக்களினங்கள் அனைத்திற்கும் ஆண்டவர் மேலானவர், வானங்களை விட உயர்ந்தது அவருடைய மகிமை. இவ்வளவு மகிமை மிக்க கடவுளை நாம் போற்றி புகழ்ந்து ஆராதனை செலுத்துகின்ற போது அவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்ற கடவுளாக இருக்கிறார். நீங்கள் பாருங்கள், நம்முடைய திருப்பலியிலும் சரி, நம்முடைய குடும்ப ஜெபத்திலும் சரி, அல்லது நம்முடைய நாவினாலும் சரி, ஆண்டவரை துதித்து பாடுகின்ற போது, ஆண்டவரை ஆராதிக்கின்ற போது, உள்ளத்திலிருந்து அவரை நாம் நேசித்து வழிபடுகின்ற போது, இந்த தேவன் நம்முடைய துதியின் வழியாக மனதிலிருந்து வருகின்ற அந்த பாடல்கள், அவரை துதித்து நாம் பாடுகின்ற போது அத்தனை ஆசீர்வாதங்கள் ஆண்டவராக இறைவன் நமக்கு தருகிறார். ஐந்தாவது வசனங்கள் பாருங்கள். நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நிகர் யார்? அவரைப் போல வானளாவிய உயரத்தில் வீற்றிருப்பவர் யார்? இவ்வளவு மிகுந்த உயர்ந்த கடவுள், கடவுளுக்கு நிகர் வேற யாருமே இல்லை என்பதை இந்த இறைவசனத்தின் வழியாக நாம் புரிந்து கொள்கிறோம். அன்பு சகோதரர்களே, துன்பமான நேரத்தில் ஆண்டவரை போற்றுங்கள், கஷ்டமான நேரத்தில் ஆண்டவரை போற்றுங்கள், மகிழ்ச்சியான நேரத்தில் ஆண்டவரை துதியுங்கள். புனித பவுலடியார் சொன்னது போல, இதோ ஒவ்வொரு நாளும் திருப்பாடல்களையும் புகழ்க்குரிய பாக்களையும் ஆவிக்குரிய பாடல்களையும் உளமாற பாடி ஆண்டவரை துதியுங்கள். இதுதான் ஆண்டவருக்கு முன்பாக மிக உகந்ததாகவும் சரியானதாகவும் இருக்கிறது என்று புனித பவுலடியார் சொல்லுகிறார். அன்பு சகோதரர்களே, இன்றைய நாளில் நம்மை படைத்து உருவாக்கிய அண்ட சராசரங்களெல்லாம் படைத்து வியப்புக்குரிய தேவனாய் இருக்கிற நம்முடைய கடவுளை போற்றுவோம், புகழ்வோம், ஆராதிப்போம், நன்றி செலுத்துவோம். ஜெபிப்போமாக. எங்களை நாளும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, உமது செயல்களை குறித்து நாங்கள் மிகுந்த வியப்படைகிறோம். உங்க ஆசீர்வாதம் எங்களோடு தங்கியிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய உள்ளத்தின் வழியாக, எங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வழியாக உம்மை புகழ்ந்து அந்த ஆசீர்வாதங்கள் வழியாக தொடர்ந்து நாங்கள் நலமுடன் வளமுடன் வாழ உம்மை போற்றி புகழ எங்களுக்கு வரம் தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.